நார்மலான ஒருத்தரோட தலையில இருந்து ஐம்பதுல இருந்து நூறு முடி வரைக்கும் கொட்டுறது நார்மலான ஒன்று. இதுல இருந்து அதிகமாகும்போது தான் முடி கொட்டுறது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றது. முடி கொட்டுறதுக்கு நிறைய ரீசன் உண்டு. அதுல சிலது சொல்றேன். பலவிதமாக மாத்திரைகள் சாப்பிட்றவருக்கு முடி கொட்டும். தைராய்டு பிரச்சனைகள் இருக்கிறவருக்கும் முடி கொட்டும். நம்ம சாப்பாடுல தேவையான அளவுக்கு நியூட்ரிஷன்ஸ் இல்லாம இருக்கும்போது முடி கொட்டும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து வேலை பார்க்குறவருக்கும் முடி அதிகமாக கொட்டும். அதிகமாக ஸ்மோக் செய்யறவருக்கும் முடி கொட்டும். இந்த மாதிரி நிறைய ரீசன் உண்டு. ஏன்னா கூட நமக்கு நம்ம வீட்லயே செய்யக்கூடிய சில வழிகள் சொல்றேன். எல்லாருமே தலையில எண்ணெய் தேய்க்கும். எண்ணெய் தேய்க்கிறது என்ன எண்ணெயா இருந்தாலும் சரி, ஒலிவ் ஆயில் ஆயிடுச்சு, கோகனட் ஆயில் ஆயிடுச்சு, பதாம் ஆயில் ஆயிடுச்சு, எதா இருந்தாலும் நம்ம நல்லாவே தலையில மசாஜ் செய்யணும். அப்போது வந்து முடிக்கு தேவையான எல்லா முடிக்கும் வந்து பிளட் ஃப்ளோ நல்ல அளவுக்கு கிடைக்கும். முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கும் சொல்யூஷன் கிடைக்கும். இனி இதிலும் சரி ஆகுறது இல்லை அப்படின்னாக்க நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வெந்தயம் முடி கொட்டுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன். வெந்தயத்துல இருந்து முடி நல்லா வளர்றதுக்கும் முடி கொட்டின இடத்துல மறுபடியும் புதுசாக முடி வளர்றதுக்கும் ஹெல்ப்பான ஹார்மோன்ஸ் நம்ம பாடிக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வெந்தயத்தில் ப்ரோட்டீன்ஸும் இருக்குது, நிக்கோட்டிக் ஆசிடும் இருக்குது. இது முடி வளர்ச்சி வேகமாக்குறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இது எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆறு ஸ்பூன் வெந்தயம் ஒரு கப்பு தண்ணியில் பன்னெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நைட்டு வச்சானாக்கா மறுநாள் காலையில் நமக்கு எடுத்துக்கலாம். அதில் உள்ள தண்ணி களைஞ்சு அப்புறம் வெந்தயம் மட்டும் எடுத்து ஒரு மிக்சியில் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு பருவம் செய்து தலையில் முடியில் நல்லா தேய்க்கணும். ஒரு நாற்பது நிமிஷம் அங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு வாரத்தில் நாலு வாட்டி செய்கிறதும் ஒரு ஒன்று ரெண்டு மாதம் செய்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கு இதோட ரிசல்ட் பார்க்கலாம். இனி ஒன்று, வெங்காயம். வெங்காயம் நமக்கு இந்த மாதிரி முடி கொட்டுறதுக்கு சொல்யூஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெங்காயத்தில் வந்து சல்ஃபர் தாராளமாக உண்டு. இது தலையில் இருக்கிற பிளட் ஃப்ளோ நல்ல அளவுக்கு சரி செய்து முடி கொட்டுற ப்ராப்ளம் சால்வ் செய்யும். முடி போன இடத்துல கூட புதுசாக முடி வளர்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். வெங்காயத்தில் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி உண்டு. இது தலையில் இருக்கிற ஹேர் லாஸுக்கு காரணமான இன்ஃபெக்ஷன்ஸ் கம்மி செய்து முடி நல்லா வளர்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இது எப்படி யூஸ் செய்யறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் மிக்சியில் நல்லா அடித்து அதோட சத்து மட்டும் தலையில் தேய்க்கணும். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். இனி இதோட குணம் கொஞ்சம் கூட அதிகரிக்கணும் அப்படின்னாக்க மூணு ஸ்பூனு வெங்காய சத்து எடுத்து அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அலோவேராவோட சத்து கூட சேர்த்து ஒரு ஸ்பூன் ஒலிவ் ஆயில் கூட சேர்த்து தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு நார்மல் தண்ணியில் இதை வாஷ் செய்யலாம்.
இப்போ சொல்லியதில் ரெண்டில் எதா இருந்தாலும் சரி, ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு வாட்டி செய்யலாம். இந்த மாதிரி சில வாரங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட முடி கொட்டுற ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாகவே சால்வ் பண்ணிக்கலாம். அலோவேராவும் நமக்கு இந்த மாதிரி முடி கொட்டுற ப்ராப்ளத்துக்கு யூஸ் செய்யலாம். இதில் உள்ள என்சைம் முடி வளர்ச்சி ஃபாஸ்ட் ஆகிறதுக்கும் ஹெல்ப் செய்யும். அலோவேராவோட ஆல்கலைன் ப்ராப்பர்ட்டி உச்சந்தலையிலும் ஹேர்லும் உள்ள பிஹெச் லெவலு நமக்கு தேவையான அளவுக்கு மெயின்டைன் ஆகும். தினமும் யூஸ் செய்யறது தலையில் உள்ள சுரிச்சல்கள், டாண்ட்ரஃபு இதெல்லாமே இல்லாமல் செய்யறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இது எப்படி யூஸ் செய்யறதுன்னு பார்க்கலாம். அலோவேராவோட ஜெல்லு அல்லாட்டி ஃப்ரெஷ்ஷான அலோவேராவோட சத்தை எடுத்து தலையில் நல்லா தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் லைட்டான சுடு தண்ணியில் வாஷ் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு வாரத்தில் நாலு நாள் செய்யறது உங்களோட முடி கொட்டுற ப்ராப்ளம் சால்வ் செய்யும். இனி காலையில் வெறும் வயிற்றுல ஃப்ரெஷ்ஷான அலோவேரா கிடைக்கும் அப்படின்னாக்கா மட்டும் அதில் உள்ளே இருக்கிற ஜெல் மாதிரி இருக்கிற கண்டென்ட் ஒரு சின்ன ஸ்பூனு சாப்பிட்றது முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கும் முடி கொட்டுற ப்ராப்ளம் ரொம்ப சீக்கிரமாக சால்வ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். தேங்காய் பாலும் நமக்கு இந்த மாதிரி முடி கொட்டுற ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனாக யூஸ் செய்யலாம். தேங்காய் பாலில் ப்ரோட்டீன்ஸும் முடி வளர்ச்சிக்கு தேவையான ஃபேட்டும் இருக்குது. இது முடி வளர்ச்சியை அதிகமாக்குறதுக்கும் முடி கொட்டுறது ஸ்டாப் செய்கிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு பாதி தேங்காவோட பால் எடுத்து அந்த பால் நல்லா தலையில் தலைமுடியில் தேய்க்கணும். இனி இதோட சக்தி கொஞ்சம் கூட அதிகரிக்கணும் அப்படின்னாக்கா இந்த தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சம் வெந்தயத்தோட பவுடர், கொஞ்சம் மிளகோட பவுடர், இது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் செஞ்சு தலையில் அப்ளை பண்ணுறதும் ரிசல்ட் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். இங்கே சொல்லியிருக்கிற எல்லாமே சேர்த்து செய்யறது வேண்டாம். உங்களுக்கு ஈஸியானது ஏதோ ஒன்று பார்த்து அது மட்டும் செய்யறதும் கண்டினியூ செய்யறதும் நல்லது. எது செஞ்சாலும் சரி ஒரு முப்பது நாள் கண்டினியூ பண்ணுறது தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நல்லது. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.